ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் டிஷ் வந்து என்னென்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம் மற்ற காரக்குழம்புக்கு செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையே நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த சைட் டிஷ்ஷை ஆற விட்டு சாதம் வடித்து ஆற விட்ட சாதத்தை போட்டு நம்ம ஃப்ரை ரைஸாகவும் பிள்ளைகளுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். எப்படி செய்யறது இந்த டெலிஷியஸான சைட் டிஷ்ஷுன்னு பார்க்கலாம் வாங்க.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி பீன்ஸ் புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பீன்ஸ் வந்து ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுக்கோங்க. பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு இப்போ கால் கப்பு துவரம் பருப்பு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா ஈக்குவல் ரேஷியோவில் வந்து கால் கப்பு கடலப்பருப்பு எடுத்துக்கணும். நல்லா ஒரு முக்கால் மணி நேரம் ஊற விட்டு இதில் போட்டு வச்சுருக்கேன். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட சேர்க்க வேண்டிய பொருட்கள் ஒரு 7 வற்றல் மிளகாய் நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டு வச்சுருக்கேன். 6 பச்சை மிளகாய், இது வந்து காரம் இருக்காது, இதையும் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். முக்கால் துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு இதோடு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து தண்ணி லைட்டாக விட்டு கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பருப்பு காஞ்ச மிளகாய் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வச்சுக்கலாம். கருவேப்பிலை வச்சுட்டு கல் உப்பு தேவையான அளவுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வச்சு போல் நல்லா கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
இது அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இட்லி தட்டுட்டு ஒவ்வொரு குழியிலையும் நல்லா நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த பருப்புகளை இதில் நல்லா நம்ம வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு நல்லா நம்ம உதிர்த்து ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு எடுத்தோம்னா நல்லா பூ மாதிரி இந்த நம்ம வேக வச்சு எடுத்த பருப்பானது நல்லா உதிரி உதிரியாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இட்லி தட்டில் ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இது போல் வச்சு எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், 2 தட்டுலேயும் வந்து வச்சுருக்கேன். இப்போ இட்லி குண்டானில் நல்லா தண்ணி காஞ்ச உடனே இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 10 மினிட்ஸ் நல்லா வந்து குக் ஆகிடுச்சு. இது நல்லா வெந்துருச்சான்ட்டு நம்ம எப்படி தெரியும்னா, இப்படி நம்ம விட்டு பார்த்தோம்னா ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்படி நம்ம ஒரு குச்சோ இல்லை இது போல் வந்து ஒரு சின்ன ஒரு கரண்டியோ நம்ம விட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் வரும். பருப்பு நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் தூள் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறணும் கொஞ்சம். இப்போ பாருங்கள், இதில் அரை கிலோ பீன்ஸ் நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி குக்கரில் வச்சுருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். பருப்பு அரைக்கும் போது அதில் ஒரு கால் டீஸ்பூன் போட்டேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு தண்ணி வந்து லைட்டாக தொளிச்சு விடுங்க போதும். நம்ம வைக்கிற தண்ணி அப்படியே தான் இருக்கும் குக்கரில் எப்பவுமே வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் வேக வச்சு எடுக்கும்போது. இது 2 விசில் வந்தோன்னா வெயிட்டை வந்து நல்லா தூக்கி விட்டுருங்க. வெயிட் அப்படியே இருக்கட்டும்னு விடக்கூடாது. தூக்கி விட்டுட்டோம்னா நமக்கு கரெக்டாக ஒரு முக்கால் பாக அளவுக்கு காய் நல்லா நமக்கு வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இட்லி குண்டான்லேருந்து எடுத்த இந்த பருப்பை வந்து நல்லா உதுத்து போட்டு வச்சுக்கேன். இதை பல்ஸ் மோடில் வச்சு நம்ம மிக்சி ஜாரில் தூள் பண்ணி எடுத்துக்கலாம். வேக வச்ச பருப்பை நல்லா பல்ஸ் மோடில் வச்சு இது போல் உதிரி உதிரியாக வந்து எடுத்துக்கோங்க. தாளிக்க கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கடலப்பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், 4 வற்றல் மிளகா காம்பு கிள்ளி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் 3 இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 20 பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்துக்கோங்க. பீன்ஸ் பாருங்கள், நல்லா 2 விசில் வந்தோடனே தூக்கி விட்டுட்டேன். வெயிட்டை தண்ணியே இல்லை பாருங்கள். இதில் தொளிச்சு விட்டதுனால தண்ணியே இல்லை. இதில் தண்ணியில் வந்து சத்தெல்லாம் வீணாயிடும். இது போல் எடுத்துக்கோங்க. சத்து வீணாகாமல் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை இந்த வானலில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இதில் இதை தாளிக்க வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
பருப்பு நல்லா செவந்ததும் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வெங்காயம் ஒரு லைட் ரோஸாக வந்தால் போதும். நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கக்கூடிய பீன்ஸ் காயை வெங்காயம் வதங்கும் போதே நான் தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன்.
பாருங்க, அதோட சேர்த்துக்கலாம்.
எனக்கு நான் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது பருப்பு பீன்ஸ் எல்லாத்துலேயுமே, அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரும். அதே டைம் நம்ம இதில் போடக்கூடிய உப்பானது காயிலையும் பருப்புலையும் நல்லா ஊறிடும். நீங்கள் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம எதில் வந்து எந்த அளவுக்கு உப்பு போட்டிருக்கோன்றதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கிட்டு அப்புறமா வெங்காயத்தில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ லைட் பிங்காக வந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய பீன்ஸ் காயை இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம தெளித்து விட்ட தண்ணி பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. இந்த தண்ணி வந்து நமக்கு வேண்டாம். இப்படி நம்ம வந்து எந்த அளவுக்கு தண்ணி சேர்க்குறோமோ குக்கரில் அது அப்படியே தான் இருக்கும். கொஞ்சமாக விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இதில் வந்து வேக வச்சு எடுத்த பீன்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் நம்ம கிளறி விட்டுட்டு உதிர்த்தி வச்சிருக்கக்கூடிய பருப்பை இதோடு சேர்த்து இப்போ பாருங்கள், பீன்ஸ் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ உதிர்த்தி எடுத்த பருப்பெல்லாம் வந்து இதோட சேர்த்து வச்சுருக்கேன். இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து கலந்து எடுத்துட்டு கொத்தமல்லி தூவி இறங்க.
இறக்கிக்கலாம்.
கொத்தமல்லி தூவியாச்சு, நம்ம இறக்கிக்கலாம். சுவையான பீன்ஸ் புட்டு ரெடி. இப்போ இது போல் நம்ம இந்த பீன்ஸ் புட்டில் வடித்து ஆற விட்ட சாதம் போட்டும் ஃப்ரை ரைஸ் போல் பிள்ளைகளுக்கு வந்து நம்ம கலந்து கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 in 1 recipe, நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சத்தான ஒரு ரெசிபி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுருங்க. பாய், thank you.